தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் முதலாம் தேதிக்குப் பிறகு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதை திரும்பப் பெற்று மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே செயல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கோரிக்கை விடுத்து வருவதோடு பல்வேறு கட்ட போராட்டங்களையும் முன்னெடுத்தனர். இந்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் பரிசீலனையில் உள்ளது என நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இன்று நிதி துறை மானிய கோரிக்கையின் மீதான விவாதங்களின் போது அவர் பதிலளித்தார். அப்போது நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசுகையில், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான கொள்கை முடிவு பரிசீலனையில் உள்ளதாகவும் சாத்தியக் கூறுகளை ஆராய அமைத்த குழு மற்றும் பல்வேறு அமைப்புகளுடன் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
ஈஸ்வரன் அவர்கள், என்னுடைய வெங்கடேஸ்வரன் அவர்கள் பங்களிப்பு அஹ், ஓய்வூதிய திட்டத்தை பற்றி அவர்கள் அதற்கு மாற்றான திட்டத்தை பற்றி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தினை செயல்படுத்துவது குறித்த சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து அரசுக்கு உரிய பரிந்துரைகளை அளிக்கும் வகையில் அமைக்கப்பட்ட வல்லுநர் குழு பல்வேறு பணியாளர் சங்கங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்திருக்கிறது. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையம் பிஎஃப்ஆர்டிஏ அளித்துள்ள பல்வேறு கருத்துக்களின் அடிப்படையிலும் ஆய்வு செய்து அளித்துள்ள பரிந்துரைகள் மீதான அரசினுடைய கொள்கை முடிவு அரசினுடைய பரிசீலனையில் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல நம்முடைய